Welcome to Adhi's kitchen. நம்ம இப்போ இந்த வெயிலுக்கு கிடைக்கிற மாங்காயை வச்சு பச்சடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயை ஃபஸ்ட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அது கூட அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் உடச்ச உளுந்து, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா லைட்டாக வணக்கி பொரிய விட்டுக்கலாம். அது கூட மாம்பழம் நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மாங்காய் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாம்பழம் ரொம்ப புளிப்பாக இருந்தது, அதனால் வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட போகிறோம். இதை எண்ணெயிலே லைட்டாக அப்படி ஃப்ரை பண்ணி விட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒட்டும், அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும். இது போல் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். மாம்பழங்கிறனால ஒட்டுது, மாங்காய்னா ஒட்டாது. நீங்கள் தோலோடு கூட சில பேர் சேர்த்து சாப்பிடுவாங்க. இது கூட மஞ்சள் தூள், மிளகாய் பொடி சேர்த்து, காரம் வேணுங்கிறவங்க மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். இல்லைனா மிளகாய் பொடி சேர்க்காம கூட நீங்கள் சாப்பிடலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து இந்த மாம்பழத்தை நல்லா வணக்கி விட்டுக்கிறேன். மூணு அச்சு வெல்லம் நான் எடுத்திருக்கேன். இதை லைட்டாக அப்படி நொறுக்கி விட்டு அந்த மாம்பழத்தோடு நான் சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி அந்த மாம்பழத்தோடு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மெல்ட் ஆகிற அளவுக்கு கிண்டிக்கோங்க. பாருங்கள், நல்லா ஃபுல்லாக வெல்லம் ஃபுல்லாக உடஞ்சி மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், சூப்பரான மாங்காய் பச்சடி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.